சூப்பரான ஒரு சைடிஷ் தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறது. அது மெயினாக இந்த கேப்சிகம், பேபிகார்ன், மஷ்ரூம் வச்சு தான். ஏன்னா குட்டீஸ்க்கு இப்போ சாப்பிட வைக்கிறது அந்த கலர்ஃபுல்லாக இருந்தால் தான் அவங்க சாப்பிட்றாங்க. அப்படின்போது இந்த மாதிரி ஒரு டிஷ்ஷை ட்ரை பண்ணுங்கள். நிஜமாகவே செம சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஃப்ளேவர், டேஸ்ட்லேருந்து எல்லாமே ரொம்பவே அமேசிங்காக இருக்குங்க. இதுக்கு நீங்கள் ரொம்ப டைம் எல்லாம் தேவையில்லை. நான் இன்றைக்கி மூணு கலர் கேப்சிகம் எடுத்திருக்கேன். க்ரீன் கலர், ரெட்டு, எல்லோ, கொஞ்சம் வெங்காயத்தோட ஷேலோட்டு, பட்டர், கார்லிக், பேபிகார்ன் ஒரு பேக்கு, அதுக்கப்புறம் மஷ்ரூம். இது எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கடாய் வச்சு ஒரு பீஸ் ஆஃப் பட்டர் போட்டுக்கோங்க. பட்டர் நல்லா மெல்ட் ஆகட்டும். எந்த காரணத்தை கொண்டு ஆயில் யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இதை ஆயிலில் குக் பண்ணிங்கன்னா டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் நல்லாவே இருக்காது. ஸோ பட்டர் மெல்ட் ஆனதுமே கட் பண்ணி வச்சுருக்கிற பூண்டை ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். பூண்டு வதங்கினதும் நம்ம எடுத்து வச்சுருக்க ஆனியன் ஷாலோட்டும் ஆட் பண்ணிடலாம். அதையும் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கினதும் கட் பண்ணி வச்சுருக்க பேபிகார்னையும் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட நல்லா பட்டரில் நல்லா வந்து இதாகிற அளவுக்கு நல்லா டாஸ் பண்ணி விடுங்க எல்லா சைடுமே. இப்போது இது கூட கட் பண்ணி வச்சுருக்க கேப்சிகமே ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பட்டரில் வந்து நல்லா எல்லா பக்கமும் பண்ணுற மாதிரி டாஸ் பண்ணி விட்டுடுங்க. இந்த ஸ்டேஜில் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் இப்போ ஆட் பண்ணாதான் எல்லாத்துலேயும் சால்ட் பிடிக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டே போட்டிங்கன்னா வெறும் கார்ன், ஆனியனில் அதில் மட்டும் வந்து பிடிச்சிரும், ஒரு மாதிரி டேஸ்ட் நல்லா இருக்காது. இப்போது ஒரு ஆறுலேருந்து ஏழு சில்லி ஃப்ளேக்ஸ் எடுத்துக்கலாம் காரத்துக்கு. இதை மிக்சியில் நல்லா ஃப்ளேக்ஸ் மாதிரி அடித்து எடுத்துக்கோங்க. இதை இப்போது காரத்துக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதை நான் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது எல்லாத்துலேயும் படுற மாதிரி நல்லா வந்து டாஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ கட் பண்ண மஷ்ரூம்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். மஷ்ரூமை ஃபஸ்ட்டே போட்டுடாதீங்க. ஏன்னா மஷ்ரூம் ஃபஸ்ட்டே போட்டிங்கன்னா அதுலேருந்து அந்த தண்ணி விட ஆரம்பிச்சிரும். ஸோ அது தண்ணி விட ஆரம்பிச்சிச்சுன்னா டேஸ்ட் எல்லாமே வேறு மாதிரி மாறும். ஏன்னா மஷ்ரூம் குக் ஆகிடும், அப்புறம் கேப்சிகம்லாம் குக் ஆகாமல் இருக்கும். ஸோ மஷ்ரூமை லாஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்துலையும் நல்லா படுற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடுங்க ஃபுல்லாக. இப்போது ஹாஃப் டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், கொஞ்சமாக சீரகத்தூள், கொஞ்சம் பெப்பர் பவுடர். நீங்கள் ஆல்ரெடி சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டிருக்கீங்க, காரத்துக்கு பார்த்துட்டு பெப்பர் பவுடர் எவ்வளோ வேணுமோ நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்துலேயுமே படுற அளவுக்கு நல்லா டாஸ் பண்ணி விடுங்க. இப்போது ஒரு லிட் போட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் சிம்லேயே வச்சு குக் பண்ணுங்கள். இப்போது ஓப்பன் பண்ணணுன்னா சூப்பராக குக் ஆகிருக்கு. தண்ணி எதுவுமே ஆட் பண்ணலை. ஏன்னா வந்து மஷ்ரூமில் இருக்க தண்ணியிலே எல்லாமே செமையாக குக் ஆகிருக்கு. ஃப்ளேவர் செம சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் ட்ரை ஆகிற வரைக்கும் மட்டும் குக் பண்ணால் போதும்.
பார்க்குறதுக்கே செமையாக கலர்ஃபுல்லாக இருக்குங்க. அந்த ரெட் கலரு, க்ரீன் கலர், அந்த மஷ்ரூமெல்லாம் இந்த மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா பசங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். மெயினாக வந்து கேப்சிகம் வந்து அந்த விட்டமின் சி கண்டென்ட் இருக்கனால இந்த கோல்டு இருக்குது, வீசிங் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்றவங்க இது நல்லா நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு பீஸ் ஆஃப் பட்டர் வச்சு கொஞ்சமாக பெப்பர் ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி நீங்கள் வந்து பெப்பர் பவுடர் போட்டிருக்கீங்க, சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டிருக்கீங்க. ஸோ இது வந்து ஜஸ்ட் உங்களுக்கு இன்னும் ஒரு காரத்தோட ஃப்ளேவரை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இந்த பெப்பர் ஃப்ளேக்ஸை நீங்கள் லாஸ்ட்டாக குக்காகி முடிஞ்சதுக்கப்புறம் தான் போடணும். ஏன்னா ஃபஸ்ட்டே போட்டிங்கன்னா ஓவராக வந்து காரம் ஏறி ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும். போட்டுட்டு எந்த காரணத்தை கூட கலருக்கு வேண்டாம், அப்படியே லிட்டு போட்டு ஒரு டூ மினிட்ஸ் விட்டிங்கன்னா போதும். அந்த பட்டரில் எல்லாம் மெல்ட் ஆகி மிக்ஸ் ஆகணும். செமையாக அந்த பட்டரோட அந்த பெப்பர் ஃப்ளேவரும் சேர்ந்து செம சூப்பராக இருக்குங்க. ஏன்னா பசங்களுக்கு பார்க்குறதுக்கு அந்த கலர்ஃபுல்லாக இருந்தால் தான் சாப்பிட வைக்க முடியும். ஏன்னா இப்போ பெரியவங்களாக இருக்க நமக்கும் அப்படி தான் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு டிஷ்ஷை நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்போது செமையாகவே இருக்குங்க. நான் சொல்லிக் கொடுத்த இந்த ப்ராசஸ் மெத்தட்லேயே அடுத்தடுத்து ஆட் பண்ணிங்கன்னா தான் அந்த டேஸ்ட்டும் சரி ஃப்ளேவரும் சரி. அதே போல் கட் பண்ணும்போது ரொம்பவும் பொடியாக கட் பண்ணிக்க வேண்டாம். ஸோ இந்த மீடியம் சைஸில் கட் பண்ணிங்கனாவே நிஜமாகவே செம சூப்பராக இருக்கும். பார்க்குறதுக்கு ஒரு அட்ராக்ஷன் இருக்கும். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போது பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது நீங்கள் வந்து வெரைட்டி ரைஸ் எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். மெயினாக சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா கிரேவி கன்சிஸ்டன்சியாக வேண்டாம் அப்படின்போது இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா பசங்களுக்கும் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃப்ளேவர், டேஸ்ட்டு, ஒரு ஹெல்த் பேஸில் ஒரு நல்ல ஒரு டயட் கண்ட்ரோலில் இருந்த மாதிரி இருக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், செமையாக இருக்கா பார்க்குறதுக்கே? ஸோ என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான குக்கிங் வீடியோஸ் மிஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு. ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டையும் கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க.